பிரிட்டனில் உங்களுக்கு பிடித்தமான இல்லங்களை சொந்தமாக்கிக் கொள்ள எப்பொழுதும் நாடுங்கள் Sri estate agent accountancy and tax.
எங்களை வந்து மிக விரைவாக சந்திக்கும் போது நாங்கள் மிக விரைவாக உங்களுக்கு அந்த வீட்டு பிரச்சனையை தீர்த்து உங்களுக்கு ஒரு சொந்த வீட்டுக்காரராக நாங்கள் மாற்றி அமைச்சு தருவோம்.
333 Rayners Lane, Pinner. Em Tamil உறவுகளே வணக்கம். இப்பொழுதும் நாங்கள் ரெய்னஸ் லேன் ஸ்ரீ எஸ்டேட் ஏஜென்ட்டில் இருந்து உங்களோடு நாங்கள் பேசுகின்றோம். வணக்கம் ராஜன் அவர்களே, தங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி.
வணக்கம். நன்றி.
இப்பொழுது என்னென்ன புதிய தகவல்கள், அதாவது வீடு வாங்குவது என்பது எல்லோருக்கும் கனவாகவே இருக்கின்றது. அந்த கனவு நனவாக வேண்டும். அதுதான் உங்களுடைய யோசனையும் கூட. யாரை நீங்கள் சந்தித்தாலும் வீடு வாங்கினீர்களா, வீடு வாங்குங்கள் என்பதுதான் உங்களுடைய பணியாக இருக்கிறது.
நிச்சயமாக நிச்சயமாக நிச்சயமாக.
அவ்வாறு வீடு வாங்க முனைகின்றவர்கள், தற்பொழுது முதல் தடவையாக வீடு வாங்குகின்றவர்கள் பெரும் சிரமத்திற்கு உள்ளாவதாக ஒரு தகவல் தெரிவிக்கப்படுகின்றது.
ஓ நிச்சயமாக நிச்சயம்.
அது என்ன தகவல், என்ன சிரமம், அதை பற்றி நீங்கள் தான் விளக்க வேண்டும்.
ரைட். நல்ல நல்ல ஒரு விடயம், நல்ல நேரத்தில் நல்ல காலத்தில் கேட்டிருக்கிறீங்கள்.
அப்படியா?
ஓ உண்மையாகவே பார்த்தீங்கன்னா நாங்கள் முதல் ஒரு வீடியோவில் அந்த ஸ்டாம்ப் டியூட்டியை பற்றி சொல்லியிருக்கிறோம்.
ஆமாம்.
ஓ அந்த விஷயம் வந்து இந்த மாத கடைசியோட மாறப்போகுது. அப்போ முதல் திறம் வீடு வாங்குறவைக்கு வந்து என்ன நடக்க போகுதுன்னு சொன்னால் 5 லட்சம் ரூபாய்க்கு ஒரு வீடு வாங்குறதா இருந்தால் 10,000 ரூபா ஸ்டாம்ப் டியூட்டியை கட்ட போயிடும். 6 லட்சத்துக்கு ஒரு வீடு வாங்க போயினமா இருந்தால் 20,000 ரூபாய் ஸ்டாம்ப் டியூட்டியை கட்ட போயிடும். அங்கால ஒவ்வொரு ஒரு லட்சத்துக்கும் வந்து 2500 2500 2500 ரூபாயாக கூட போகுது. அப்போ இது வந்து ஒரு முதல் திறம் வீடு வாங்குறவைக்கு ஒரு மிக பாதகமான செயல். ஏன்னு சொன்னால் இந்த நாங்கள் வந்து உண்மையிலேயே 94ஆம் ஆண்டிலிருந்து என்னை பொறுத்தவரையில் நான் ஒரு லேபர் கட்சிக்கு முழுமையான ஆதரவை தெரிவிக்கிற ஒரு ஆள். அவர்களுக்கு அந்த முழுமையான ஆதரவுன்னு சொன்னால் அந்த முழுமையாக 94லேருந்தே என்னுடைய ஓட் முழுக்க லேபருக்கு தான் போட்டுக்கொண்டு வரான். அவர்களும் வந்து அடிப்படை மக்கள், நடுத்தர மக்களை பல விடயங்களில் தூக்கி விடுறவ. பல விடயங்களில் நாங்கள் உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்த காலத்தில் இந்த ஈழத்தமிழர்களை பொறுத்தவரையில் 500 தொடக்கம் 1000 பேருக்கு தான் விசா இருந்திருக்கு. அப்போ 96 லேபரில் வந்து எங்களோட டோனி பிளேயர் வந்தா பிறகுதான் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு 20,000 பேருக்கு ஒரு 2 வருஷத்தில் இங்கே விசா கிடைச்சது. அப்படி நாங்கள் அந்த லேபர் கட்சியில் ஒரு நன்றி உள்ளவர்களாக இருக்கிறோம். அப்போ அப்படிப்பட்ட ஒரு லேபர் கட்சி இன்றைக்கு இந்த முதல் திறம் வீடு வாங்குறவே என்ற விடயத்தில் ஒரு பாதகமாக நடக்குது. இதை அவையல் கட்டாயமாக மிக விரைவில் மாற்றி அமைக்க வேண்டும் என்று தாழ்மையாக கேட்டுக்கொள்கிறேன்.
நீங்கள் இப்பொழுது கூறுகின்ற இந்த விடயம் என்பது நிச்சயமாக தொழில் கட்சி சார்ந்தவர்களை சென்றடையும். ஏனென்றால் எம்மோடு தொடர்பில் இருப்பவர்கள் அந்த கட்சி சார்ந்தவர்களும் இருக்கின்றார்கள். குறிப்பாக உங்களுக்கு தெரியும் என்று நினைக்கின்றேன், Tamil மக்களோடு மிகவும் தொடர்புடையவராக இருக்கின்ற சென் கந்தையா அவர்கள் தொழில் கட்சியினுடைய முக்கிய பிரமுகராக இருக்கின்றார்.
ஓம் ஓம் நிச்சயமா நிச்சயமா நிச்சயமாக
அவர் இப்படியான பிரச்சனைகளை எல்லாம் நேரடியாக அங்கே எடுத்து செல்வது அவருடைய பணியாகவும் இருக்கின்றது. ஆகவே நீங்கள் சொல்கின்ற விடயம் அவருக்கு சென்று, அவரிடம் இருந்து கட்சிக்கு சென்று, கட்சியில் இருந்து அது உரிய இடத்திற்கு செல்லும் என்று எண்ணக்கூடியதாக இருக்கிறது.
நிச்சயமாக நிச்சயம். அதுக்காகத்தான் நான் இந்த விடயத்தை தெரிவிக்கிறேன். ஏன்னு சொன்னால் அந்த அதாவது கீழ்மட்ட நடுத்தர மக்களை தூக்கி விடுற ஒரு கட்சி தான் லேபர் கட்சி. அது அந்த காலத்தில் 94ஆம் ஆண்டிலிருந்து நான் அதுக்கான ஓட்டத்தை போடுறது முக்கிய காரணமே இப்படியான ஒரு எங்களோட குறைபாடுகள் எங்களோட பிரச்சனைகளை தீர்க்கிற ஒரு கட்சி. இன்றைக்கு அந்த முதற்தரம் வீடு வாங்குறவைக்கு இப்படியான ஒரு கடினத்தை கொடுக்கக்குள்ள அவர்கள் வீடு வாங்காமலே பெனிஃபிட்லேயே இருக்கலாம் என்ற ஒரு சிந்தனையை ஏற்படுத்தி விட்டுரும். அப்போ எல்லோரும் ஒவ்வொருவரும் சொந்த வீட்டுக்கு ஆளாக்கணும் என்றுதான் எங்களுடைய டார்கெட். நீண்ட காலமாக 25 வருஷமாக இந்த விடயங்களை நாங்கள் செய்து வாரோம். அப்போ 25 வருஷமாக இல்லாத ஒரு பிரச்சனை வந்து தற்போது 1ஆம் தேதி ஏப்ரல்ல இருந்து வருகுது. அப்போ இந்த விடயத்தை எப்படி என்றாலும் எங்களுடைய லேபர் அரசாங்கம் வந்து அதை நீக்க பார்க்கணும். முதல் தரம் வீடு வாங்குறவைக்கு இப்படியான ஒரு கடுமையான விடயத்திலிருந்து தவிர்க்கப்பட வேணும். இதை மிக விரைவில் எங்களுடைய லேபர் கட்சி செய்ய வேணும் என்று தாழ்மையாக கேட்டுக்கொள்கிறேன். ஏனென்றால் இல்லைன்னு சொன்னால் அந்த முதல் தரம் வீடு வாங்குறவர்கள் வீடுகளை வாங்காம அவர்கள் ரெண்டிலே இருக்கிறதுக்கான ஒரு முயற்சியும் பிறகு பெனிஃபிட்டில் தங்கி இருக்கிற ஒரு சூழ்நிலையையும் அரசாங்கம் உருவாக்கக்கூடாது. அப்போ அவைகளே ஒரு சொந்த வீட்டுக்கு ஆளாக்கி அவர்கள் தன்னிறைவாக தாங்களே தங்களோட விடயங்களை செய்யக்கூடிய ஒரு சூழ்நிலைக்கு இந்த லேபர் அரசாங்கம் செய்யும் என்று நான் நினைக்கிறேன். அத்தோட இனிமேல் அந்த வீடு வாங்குறவைக்கு வந்து இந்த டிப்பாசிட்டோட அவர்கள் இந்த ஸ்டாம்ப் டியூட்டி கட்டுறன்றது சரியான ஒரு கஷ்டமாக இருக்குது. எல்லோருமே என்னென்ன அதை தெரிவிச்சிருக்கேன். நிறைய பேர் எனக்கு கால் பண்ணி நாங்கள் வீடு வாங்க போகிறோம், முதற்தரம் வீடு கிட்டத்தட்ட 15 வருஷமாக ரெண்டில் இருக்கிறோம், முதற்தரம் வீடு வாங்க போகிறோம். அப்போ இப்படி ஒரு ஸ்டாம்ப் டியூட்டி பிரச்சனையால் எங்களால் அதை 20,000 ரூபாய் ஸ்டாம்ப் டியூட்டி போட்டு வாங்க முடியாத சொல்லி. ஏன்னா லண்டனுக்குள்ளே வந்து ஒரு 5க்கு பிறகு தான் வீடுகள் வாங்கலாம். 5லேருந்து 8, 9 வரையும் வீடுகளோட சாதாரண வீடுகளோட விலை போய்க்கொண்டிருக்கு. அப்போ அவுட்டப்பில் தான் நீங்கள் உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா லூட்டன், கவுண்ட்ரி, மில்டன் கிங் இப்படியான இடங்கள்ல தான் ஒரு 3 வரையும் அந்த ஸ்டாம்ப் டியூட்டி இல்லாமல் வீடு வாங்கலாம். இப்போ லண்டனுக்குள்ள எப்படியும் பார்த்தீங்கன்னா ஆக குறைஞ்ச வீடுன்ற விலை வந்து 5 லட்சத்துக்கு தான் வாங்கலாம். 5 லட்சத்திலிருந்து 6 லட்சம் வரையும் அந்த அந்த இடத்துக்கு தான் அரசாங்கம் வந்து 10லேருந்து 20 வரை அந்த ஸ்டாம்ப் டியூட்டியை கூட்டி இருக்கு. அதை இதை கட்டாயம் மிக விரைவில் குறைக்கிறதுக்கு அரசாங்கம் முயற்சி செய்ய வேணும். அப்போதான் இந்த நாட்டு மக்களை அந்த என்னன்னு சொல்கிறது ரெண்டில் இருக்காமல் அவர்கள் ஒவ்வொருவரும் ஒரு சொந்த வீடு வாங்கக்கூடிய மாதிரி ஒரு நிலைமையை ஏற்படுத்தலாம். ஆகவே
இப்பொழுது நீங்கள் தெரிவிக்கின்ற இந்த விடயம் என்பது உண்மையிலேயே இந்த வீடு வாங்கி விற்றல் என்கின்ற இந்த தொழிலை புரிந்து கொண்டிருக்கின்ற எல்லோருக்குமே ஒரு சிரமமான விடயம் தானே?
நிச்சயமாக இது பொருளாதாரத்தை கூட ஒரு ஆட்டம் காணக்கூடிய ஒரு விடயம். ஏன்னு சொன்னால் இப்போ வீடுகள் வாங்கி கண்டிருக்கக்குள்ள அந்த மார்க்கெட் சந்தையில் வந்து பொருளாதார வளர்ச்சியில் ஏற்பட்டு கொண்டிருக்கிறது. அப்போ இப்படியான ஒரு விஷயம் வந்து பொருளாதாரத்தை என்ன அந்த வீட்டு மார்க்கெட் என்ற பிரித்தானியா என்ற பொருளாதாரத்தில் ஒரு முக்கிய பங்கு வகிக்குது. அப்போ அதை தடுக்கிறதுக்கான வாய்ப்பாக கூட இது இருக்கும். ஆகவே தான் இதை மிக விரைவில் நீக்கினா நிறைய மக்கள் இந்த வீடுகளை வாங்குறதுக்கு முன் வருவினம். தற்போது முன் வந்து இருக்கணும், இருந்தாலும் அவைகளுக்கு ஒரு ஹெவியாக இருக்குது அந்த ஸ்டாம்ப் டியூட்டின்றது. அதான் ஒரு பிரச்சனை. மூன்றுக்கு இந்த வீடுகள் இல்லை. அப்போ 300 வரையும் தான் அந்த ஸ்டாம்ப் டியூட்டி விலக்கப்பட்டு இருக்குது. அப்போ 300க்கு மேலே வரும்போது, உதாரணத்துக்கு 500க்கு வரும்போது 10,000 வருகுது. அப்போ 600க்கு வரும்போது 20,000 வருகுது. அப்போ இது வந்து ஒரு சரியான முதல்தரம் வாங்குற மக்களுக்கு வந்து வீட்டை வாங்குறது ஊக்குவிக்கிற விடயமாக கருத முடியாது. ஆகவே அரசாங்கம் இதை தெளிவாக புரிஞ்சு கொண்டு இதை மாற்றி அமைக்க வேண்டும் என்று தாழ்மையாக கேட்டுக்கொள்கிறேன்.
சரி, அது அரசாங்கத்திற்கான கோரிக்கையாக உங்களிடமிருந்து விடுக்கப்படுகிறது. அடுத்ததாக இப்பொழுது ஒரு சிரமத்தை நீங்கள் விளக்கி இருக்கின்றீர்கள். இப்பொழுது வட்டி வீதம் என்பது வீடு வாங்குகின்ற பொழுது எல்லோருமே வட்டி வீதத்தில் கவனம் செலுத்துவார்கள். வட்டி வீதம் என்பது இப்பொழுது எப்படி இருக்கிறது?
வட்டி வீதம் பொறுத்தவரையில் இப்போ நாங்கள் வந்து அநேகமாக பேங்க் ஆஃப் இங்கிலாந்து வந்து தங்களுடைய பேஸ் ரேட்டை 4.5 வச்சிருக்கிறோம். நாங்கள் ஏற்கனவே குறிப்பிட்ட நாங்கள் குறைப்பினோம்னு சொல்லி குவார்டரை குறைச்சி இப்போ 4.5 இருக்குது. அப்போ அந்த இன்ஃப்ளேஷன், அதாவது பணவீக்கம்ன்றது வந்து 3% இருக்குது. அப்போ பேங்க் ஆஃப் இங்கிலாந்து டார்கெட் வந்து அந்த பணவீக்கத்தை 2% கொண்டு வரணுமெண்டு. அப்போ அது முடியாமல் இருக்குது. முதல் 3.5 இருந்தது பணவீக்கம், பிறகு 3% இப்போ வந்திருக்குது. சில வேளைகளில் இன்னும் கொஞ்சம் குறைஞ்சதுன்னு சொன்னால் ஒரு 2.5க்கு வந்ததுன்னு சொன்னால் ஒரு அளவு குறைவாக இந்த என்னென்னு சொல்கிறது இந்த பல விடயங்கள் மார்க்கெட்டில் வந்து அந்த விலை இறங்குறதுக்கான வாய்ப்பு இருக்கும். ஆனால் தற்போதைய நிலப்பாட்டில் அப்படி தெரிகிறதா தெரியல எனக்கு. ஏன்னு சொன்னால் அந்த பண வீக்கம் வந்து இன்னும் ஒரு சில மாதங்களில் பேங்க் ஆஃப் இங்கிலாந்து ரேட்டை குறைக்காத பட்சத்தில் இன்னும் கூடிக்கண்டு போகும். ஆகவே பேங்க் ஆஃப் இங்கிலாந்து என்னை பொறுத்தவரை இன்னொரு குவார்டரை மிக விரைவில் குறைப்பினம் என்று நாங்கள் எதிர்பார்த்து கொண்டு இருக்கிறோம். அதே வேளையில் எங்களுடைய மக்களுக்கு வந்து நாங்கள் மோகேஜை வந்து 3.9 இருந்து 4.95, 5.5 இது இந்த இப்படியான ரேட்டிலேயே நாங்கள் அவர்களுக்கு அந்த மோகேஜை எடுத்து கொடுக்குறோம். அதாவது குறைஞ்ச வருமானம் உள்ளவைகள் எங்களோட தமிழ் மக்களை பொறுத்தவரையில் பிரித்தானியாவில் கிட்டத்தட்ட 50% மக்கள் வாடகை வீட்டில் இருக்கணும். அப்போ அவைகளை எங்களுடைய டார்கெட் வந்து அவைகளை சொந்த வீடை வாங்க வைக்கணும். அப்போ ஒவ்வொரு ஒருத்தரும் சொந்த வீட்டுக்கு ஆளாக்கணுமென்றதான் எங்களுடைய நீண்ட காலமாக நாங்கள் முயற்சி செய்து அதில் வெற்றியும் அடைஞ்சிருக்கிறோம். நிறைய பேருக்கு அதை வாங்கி கொடுத்து வெற்றியும் அடைஞ்சிருக்கிறோம். ஆகவே இன்னும் ஒரு 50% வீதம் மக்கள் வந்து வாடகையெல்லாம் இருக்கணும். அப்போ அவைகளுக்கு ஒரு வீட்டை வாங்கி கொடுக்கணுமென்றதில் நாங்கள் முயற்சி செய்து இருக்கிறோம். இப்போ அப்படியான விடயத்தில் நாங்கள் அவைகளுக்கு வந்து 4 பாயிண்டில் இருந்து 4.9, 4.5 இப்படி அந்த அந்த 4க்கும் 5க்கும் இடையில அந்த இன்ட்ரெஸ்ட் ரேட் அமையும். அப்போ அவைகள் போய் வந்து வீடுகளை இனிமேல் காலத்தில் ரெண்ட்டுக்கு எடுக்க முடியாது, மிக கடினம். ஏன்னா மார்க்கெட்டில் வீடு இல்லை ரெண்ட்டுக்கு. அப்படி எடுத்தாலும் ஹரோ ஏரியாவில் வந்து 3 பெட்ரூம் வீடு 2500 ரூபா போகுது மார்க்கெட் ப்ரைஸ் ரெண்ட். அப்போ எப்படி ஒரு ஆள் 2000 ரூபா சம்பளம் எடுத்து 2500 ரூபா கட்ட முடியும்? அதோட பில்ஸுகளும் வரும். அப்போ இனி ஒரு கடினமான ஒரு காலமாக போகுது. அப்போ எல்லோரும் சொந்த வீட்டை வாங்கினா அவர் ஒரு மோகேஜை கட்டைக்குள்ள ஒரு 1500 ரூபா, 1750 ரூபா அப்படி வரும் மோகேஜ். அப்போ அவருக்கு இந்த மோகேஜை கட்டிக்கின்றதுக்கு அவர் வீட்டிலே எக்குட்டி கூடிக்கொண்டு போகும், அவருக்கு ஒரு லாபம் கிடைக்கும். ஆனால் ஒரு டெனண்டாக இருக்கக்குள்ள இந்த லேண்ட் ஓட்டுன்றவருக்கு தான் அந்த லாபம் போகும். நாங்கள் இப்படியே லைஃப் பூரா டெனண்டாக இருக்க வேண்டிய ஒரு பிரச்சனையாக போயிடும். ஆகவே எங்களை வந்து நாடும் போது ஒவ்வொரு ஒரு கேஸுகளையும் வந்து ஒவ்வொரு ஒரு மக்களுடைய நிலவரங்களையும் பார்த்து அதுகளுக்கு ஏற்ற மாதிரி நாங்கள் மோகேஜை செய்து கொடுப்போம். இப்போ எங்களுடைய 25 வருஷ அனுபவம் இந்த மக்களுக்காக நாங்கள் அதை செய்து கொண்டு இருக்கிறோம். ஏன்னு சொன்னால் ஒவ்வொரு ஒரு ஆக்களோட ஃபைலும் வந்து வேறுபடும். இப்போ அவைகளுக்கு எப்படி கையாளணும், அவைகளுக்கு எப்படி அந்த விடயங்களை செய்ய வேணும். அடுத்ததாக அந்த மணி லாண்டரிங் விடயங்களில் கவனமாக இருக்கணும். காசுகளை பேங்கில் கொண்டே போடுறது கொள்கிற விடயங்கள் எல்லாம் மிக அவதானமாக எங்களோட மக்கள் இருக்கணும். ஏனென்றால் மணி லாண்டரிங் லோ மிக கடுமையாக்கப்பட்டிருக்கு.
முதல் தடவையாக வீடு வாங்க யோசிக்கின்ற ஒருவர் 10,000 தானே, சரி, அதனையும் நாங்கள் மேலதிகமாக கொடுத்து வாங்கி விடுவோம் என்று வருகின்றார்கள் உங்களிடத்தில். வட்டியை பற்றி அவர்கள் சிந்திக்கின்ற பொழுது நீங்கள் தெளிவாக அந்த விடயங்களை விளக்கி இருக்கின்றீர்கள். இவற்றையெல்லாம் சமாளித்து நீங்கள் அவர்களை ஒரு வீட்டின் உரிமையாளர் ஆக்குவதற்கு என்னவெல்லாம் செய்ய முடியும் என்பதை கூறுங்கள்.
ஓ நிச்சயமாக இப்போ நீங்கள் சொன்ன மாதிரி தான் பண்மையில இதில் ஒரு பக்கத்தில் ஒரு வீடு வாங்கி கொடுத்துருக்கிறேன். அந்த வகையில் அந்த முதத்திரம் வீடு வாங்குறவைக்கு என்ன விடயங்களை நாங்கள் கையாளலாம் என்ற அந்த அனுபவம் எங்கள்கிட்ட இருக்குது. அப்போ அதை வச்சு அவைகளுக்கு எவ்வளவு சில பேருக்கு 15% கூட டிபாசிட்டோட வாங்கி கொடுக்குறேன் வீடு. அப்போ அவைகளுக்கு சரியான விடயங்கள் இருக்க வேணும். அப்போ குறைஞ்ச வருமானம் இருந்தால் அவைகள் கட்டாயமாக 25% டிபாசிட் போடணும். ஓரளவு நல்ல ரேட்டில் 4க்கும் 5க்கும் இடையில ஒரு நல்ல ரேட்டில் அவைகளுக்கு எடுத்து கொடுக்கக்கூடிய மாதிரி இருக்கும். அதோட அவையோட ரேட்டை நிர்ணயிக்கிறது வந்து அவையோட கிரெடிட் ஃபைலில் நல்ல ஸ்கோர் இருக்கிற பட்சத்தில் வந்து பேங்க் வந்து நல்ல ரேட்டில் தரும். அப்போ கிரெடிட் ஸ்கோர் வந்து குறைஞ்ச இது குறைவாக இருக்கக்குள்ள அந்த ரேட்டு கொஞ்சம் அதிகரிக்கப்படும். ஆகவே அதிலேயும் நாங்கள் பார்க்க வேணும். அதோட 15% இருந்து நாங்கள் 25% வரையும், அதாவது 15% என்று சொன்னால் அவருக்கு சரியான இன்கம் இருந்தால் 15%, குறைவான இன்கம் இருந்தால் அவர் 25% போட வேணும். இப்போ அப்படியான விடயங்கள் அவைகளுக்கு தெளிவுபடுத்தி, இப்படியான விடயங்கள் நீங்கள் ரெண்டுக்கு போய் வீடுகள் எடுக்க இயலாது, ஆகிய ஒரு வீட்டை வாங்குங்கோ என்று ஊக்கப்படுத்தி நாங்கள் உங்களுக்கு தெரியும் நீண்ட காலமாக இந்த விடயங்களை செய்கிறாங்க. அந்த வகையில் அதை தொடர்ந்தும் செய்து இருக்கிறோம்.
நல்லது, உங்களுடைய பணி மென்மேலும் தொடர வேண்டும் என்று நாமும் வாழ்த்துகிறோம். இன்னும் பலர் லண்டன் மாநகரத்திலே சொந்த வீடுகளோடு வாழ்வதற்கு நீங்கள் அந்த வழிவகைகளை மேற்கொண்டு கொடுக்க வேண்டும் என்று உங்களிடம் அன்பாக கேட்டு விடைபெற்றுக் கொள்கின்றோம். மிக்க நன்றி.
நன்றி, நன்றி, வணக்கம்.
வணக்கம். வணக்கம். பிரிட்டனில் உங்களுக்கு பிடித்தமான இல்லங்களை சொந்தமாக்கிக் கொள்ள எப்பொழுதும் நாடுங்கள் Sri estate agent accountancy and tax.
எங்களை வந்து மிக விரைவாக சந்திக்கும் போது நாங்கள் மிக விரைவாக உங்களுக்கு அந்த வீட்டு பிரச்சனையை தீர்த்து உங்களுக்கு ஒரு சொந்த வீட்டுக்காரராக நாங்கள் மாற்றி அமைச்சு தருவோம்.
333 Rayners Lane, Pinner.